தலைப்பு செய்திகள்.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பம். சமூக ஊடக மோசடிகளை தடுக்க புதிய வேலை திட்டம். 9 மாவட்டங்களுக்கு சிகப்பு எச்சரிக்கை. யாழில் சர்ச்சைக்குரிய விகாரையின் பெயர் பலகை அகற்றம். சர்வதேச அமைப்புகளில் இருந்து விலகும் அமெரிக்கா.
விரிவான செய்திகள்.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் டித்வா சூறாவளியால் முழுமையாக சேதமடைந்த வீடுகளுக்கு பதிலாக புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் இழப்பீடு வழங்கும் ஆரம்ப நிகழ்வு இன்று வெள்ளிக்கிழமை அனுராதபுரம் மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறவுள்ளது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தில் கல்நெவ, ஹந்துன்கம, ராஜாங்கனைய, சிரிமாபுர மற்றும் குருநாகல் மாவட்டத்தில் நிக்கவரெட்டிய, விதிக்குளிய சந்தி மற்றும் ரிதிகம, தொடம்கஸ்லந்த ஆகிய பிரதேசங்களில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் பணியின் ஆரம்ப நிகழ்வு நடைபெறும். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் வேலை திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் பண மோசடிகள் மற்றும் ஏமாற்று வேலைகளை தடுப்பதற்காக புதிய விசேட வேலை திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் தெரிவித்துள்ளது. போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU உட்லர் இது குறித்து தெரிவிக்கையில், இந்த வேலை திட்டமானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நேரடி வழிகாட்டலின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்றது. இணைய வழியிலான குற்றங்களை கண்டறியவும் பொதுமக்கள் இவ்வாறான மோசடிகளில் சிக்காமல் பாதுகாக்கவும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள தாழமுக்கம் அடுத்த 12 மணித்தியாலங்களில் ஆழமான தாழமுக்கமாக மேலும் வலுவடைவதற்கான சாத்தியம் அதிகம் இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. வானிலை முன்னறிவிப்புகளை மேற்கோள் காட்டி அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் சம்பத் கொட்டுவேகுட கூறுகையில், அடுத்த 24 மணித்தியாலங்களில் இந்த தாழமுக்கம் கிழக்கு கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். அவ்வாறான நிலை ஏற்பட்டால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, சப்ரகமுவ, மேல், தென், ஊவா, வடமேல் மற்றும் மத்திய ஆகிய பிரதேசங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என அவர் தெரிவித்தார். அதற்கமைய வடமாகாணத்தின் முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், கிளிநொச்சி ஆகிய பிரதேசங்களில் 75 முதல் 100 மில்லிமீட்டர் வரையான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அனுமானித்துள்ளது. அவ்வாறே வடமத்திய மாகாணத்தின் அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை பிரதேசங்களில் 50 முதல் 75 மில்லிமீட்டர் வரையான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது.
கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்களில் இடியுடன் கூடிய மழை அல்லது 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என அவதானிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறே சப்ரகமுவ மாகாணத்தின் ரத்தினபுரி மற்றும் கேகாலை பிரதேசங்களில் இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் மேல் மாகாணத்தின் கொழும்பு, களுத்துறை மற்றும் கம்பஹா ஆகிய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தென் மாகாணத்தின் காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மாலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்பதுடன் ஊவா மாகாணத்தின் மொனராகலை மற்றும் பதுளை மாவட்டங்களில் அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை மற்றும் சுமார் 100 மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மத்திய மாகாணத்தின் கண்டி, மாத்தளை மாவட்டங்களில் 75 முதல் 100 மில்லிமீட்டர் வரையான மழையை நேற்று, இன்று மற்றும் நாளை ஆகிய 3 நாட்களிலும் எதிர்பார்க்க முடியும் எனவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நீர்ப்பாசன திணைக்களத்தினால் நிர்வகிக்கப்படும் குளங்கள் மற்றும் நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் 80% முதல் 90% வரை நிரம்பியுள்ளதாகவும் அதற்கமைய அம்பாறை, மட்டக்களப்பு, பொலனறுவை, அனுராதபுரம், திருகோணமலை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள ஆற்று படுக்கைகளின் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள இடங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு பணிப்பாளர் நாயகம் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் 80 இராணுவ குழுக்கள், கடற்படை படகுகள் தயார் நிலையில் உள்ளதாகவும் விமான படையினர் வீரவில, பலாலி, ரத்மலானை, ஹிங்குராங்கொட, அனுராதபுரம் ஆகிய இடங்களில் ஹெலிகாப்டர் வானூர்திகளை நிலைநிறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்த அவர், இதற்கு மேலதிகமாக இலங்கை போலீசாரும் சிவில் பாதுகாப்பு திணைக்களமும் அவசர நிலைமைக்காக தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படைக்கு அன்பளிப்பாக அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான 10 ஹெலிகாப்டர்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது எக்ஸ் தளத்தில் இதனை பதிவிட்டுள்ளார். அதில் இந்த 10 ஹெலிகாப்டர்களும் இம்மாதத்தின் ஆரம்பத்தில் இலங்கையை வந்தடையும் என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க கடற்படைக்கு சொந்தமான பெல் 206 சி ரேஞ்சர் ரக ஹெலிகாப்டர்களே இலங்கை விமானப்படைக்கு வழங்கப்பட உள்ளது. டித்வா பேரிடரின் போது தேடுதல் மற்றும் மீட்பு பணிகளில் ஹெலிகாப்டர்கள் மிகவும் உதவின. இந்த 10 ஹெலிகாப்டர்களும் இலங்கை விமானப்படையையும் விமானிகளுக்கான பயிற்சிகளையும் மேம்படுத்த உதவும் எனவும் நம்பப்படுவதாகவும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சுமார் 4 வருட ஆழ்ந்த ஈடுபாட்டுடன் கூடிய சேவைக்கு பின்னர் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் எதிர்வரும் 16ஆம் தேதி இலங்கையிலிருந்து புறப்பட்டு செல்ல உள்ளதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் கந்தரோடையில் கந்தரோடை விகாரை என பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக கந்தரோடை விகாரை என பொறிக்கப்பட்டிருந்த பெயர் பலகை நேற்று அகற்றப்பட்டுள்ளது. குறித்த இடத்தை கந்தரோடை தொல்லியல் ஆய்வு மையம் என அடையாளப்படுத்துவதே இதற்கு மிகவும் பொருத்தமானது என சபையில் எடுக்கப்பட்ட முடிவிற்கு அமைய விகாரை பெயர் பலகை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து வீதிகளில் கந்தரோடை விகாரை என திசை காட்டும் பெயர் பலகைகளையும் அகற்றும் செயற்பாட்டை பிரதேச சபை முன்னெடுத்துள்ளது. அந்த வகையில் சுன்னாகம் பகுதியில் நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகை அகற்றப்பட்டுள்ளது. அதேவேளை அகற்றப்பட்ட பெயர் பலகை காணப்பட்ட அதே இடத்தில் ஒல்லாந்தர் காலத்தில் அமைக்கப்பட்ட சந்தை கட்டிட தொகுதியின் வரலாற்று சிறப்பம்சங்களை விவரிக்கும் வகையிலான புதிய கல்வெட்டு பெயர் பலகையொன்று மும்மொழிகளிலும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்கு சரியான வரலாற்றை கொண்டு செல்லும் நோக்கிலேயே இந்த பெயர் பலகை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானிடம் JF-17 Thunder ரக போர் விமானங்களை வாங்குவது குறித்து பேச்சுவார்த்தையை வங்கதேசம் தொடங்கியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. போர் விமானங்கள் மட்டுமின்றி பயிற்சி விமானங்களை விரைவாக வழங்கவும் வங்கதேச விமானிகளுக்கு பயிற்சிகளை அளிக்கவும் பாகிஸ்தானிடம் வங்கதேசம் கேட்டுள்ளது. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சிக்கு பின்னர் அமைந்துள்ள இடைக்கால அரசு பாகிஸ்தானுடன் உறவை வலுப்படுத்தி வருகின்றது. குறிப்பாக வங்கதேசம் தலைநகர் டாக்காவிலிருந்து பாகிஸ்தானின் கராச்சி நகருக்கு வங்கதேச அரசு நேரடி விமான சேவையை எதிர்வரும் 29ஆம் திகதியிலிருந்து தொடங்க உள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டுக்கு பின்னர் இரு நகரங்களுக்கும் இடையே நேரடி விமான சேவை நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 66 சர்வதேச அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா விலகுவதாக அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை கூறியதாவது: அமெரிக்க நலன்களுக்கு எதிராக செயல்படுவதாக கருதப்படும் 35 ஐநா அல்லாத குழுக்கள் மற்றும் 31 ஐநா அமைப்புகளுக்கு நிதி வழங்குவதையும் அவற்றுடன் தொடர்பு கொள்வதையும் நிறுத்தும்படி அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் இந்த உத்தரவிடப்பட்டுள்ளன. ஐநா பருவநிலை ஒப்பந்தம் உட்பட 66 சர்வதேச அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா விலகும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் தேசிய நலன்களுக்கு இனி சேவை செய்யாத அமைப்புகளை இலக்காக கொண்டுள்ளது என்று தெரிவித்தது. ஐநா பருவநிலை ஒப்பந்தம் இந்தியாவும் பிரான்சும் இணைந்து வழிநடத்தும் தூய்மையான எரிசக்தி முன்னெடுப்பான சர்வதேச சூரிய சக்தி கூட்டமைப்பு, இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம், பருவநிலை மாற்றம் குறித்த அரசுகளுக்கிடையேயான குழு உட்பட 66 அமைப்புகளிலிருந்து அமெரிக்கா விலகியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
1951 ஐநாவின் தலைமையகம் நியூயார்க் நகரில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டது. 1974 யாழ்ப்பாணத்தில் நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாடு முடிவடைந்தது. 1990 நாசாவின் கொலம்பியா விண்ணோட்டம் ஏவப்பட்டது. 2007 ஆப்பிள் நிறுவனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் ஐபோனை சான் பிரான்சிஸ்கோவில் அறிமுகப்படுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.